வணக்கம். Rama Govind தெய்வீக பதிவு சேனலில் பார்க்க போகிற பதிவு சொர்க்கமும் நரகமும் உண்மையில் உண்டா அப்படின்னு பார்க்க போகிறோம். அதாவது சொர்க்கமும் நரகமும் இருக்கிறது உண்மையா அப்படின்னு பற்றின பதிவை முழுமையாக பார்க்க போகிறோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வீடியோவை ஃபுல்லாக பார்க்கவும் மறந்துடாதீங்க. அதோட தொடர்ச்சியாக சொர்க்கத்தை வேண்டாம் என்று மறுத்தவர் யார் அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். நம்ம எல்லாருமே சந்தோஷமாக இருக்கிறதுல சொர்க்கத்தை நினைக்கிறோமோ இல்லையோ, கஷ்ட காலத்தில் அப்படின்னாலே நரக வாழ்க்கையை என்றோம். பார்க்க அழகாக இருக்கிற காட்சிகளை சொர்க்கம் லோகம் போல இருக்கிறது அப்படின்னு சொல்கிறோம். ஆன்மீகத்தில் பரந்தாமன் குடிக்கொண்டுள்ள வைகுண்டத்தை சொர்க்கம் அப்படின்னு கூறுறது வழக்கம். கருட புராணத்தின்படி யமலோகத்தில் தண்டனை நிகழ்த்தும் இடங்களை நரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மையில் சொர்க்கம் நரகம் என்பது என்ன, பார்த்தவங்க யார் அப்படின்னு பார்க்க போகிறோம். துன்பமே நரகம். ராமாயணத்தில் ராமபிரான் சீதை உரையாடலில் இது பற்றி விவாதிக்கவும் படுது. 14 ஆண்டுகள் வனம் செல்லும் பொருட்டு மர உரி தரித்து சீதையை சந்திக்க வருகிறார் ராமபிரான். சீதை தானும் வருவதாக கூறுகையில் ராமபிரான் வனவாச வாழ்க்கையின் தன்மையை கூறி மறுக்கிறார். அப்பொழுது சீதை ராமபிரானிடத்தில் ஒரு கேள்வியையும் வைக்கிறார். சொர்க்கம் எது, நரகம் எது அப்படின்னு. அதற்கு ராமபிரான் தேவர்கள், உயர்ந்த ஞானிகள், தவ சீலர்கள் போன்ற இறைநிலையை அடைந்தவர்கள் வாழும் இடம் சொர்க்கம், பாவம் செய்த ஆன்மாக்கள் வாழும் இடம் நரகம் அப்படின்னு சொல்றார். அதற்கு புன்னகையோட பதிலளித்தார் அன்னை சீதாதேவி. தாங்கள் கூறுவது வாழும் வாழ்வின் பயனால் விளைவது. வாழும் காலத்தில் எது சொர்க்கம்? வாழும் காலத்தில் பேரின்பம் வாய்க்க பெற்றால் சொர்க்கம், துன்பம் துக்கம் துயரம் இருந்தால் அது நரகம் என்றார். வாழும் காலம் சிறியது, இயன்றவரை இன்பமாக வாழ முயற்சி செய்ய வேண்டும். இதன் காரணமாக தான் பிரிவினும் சுடுமோ பெருங்காடு அப்படின்னு கூறி கானகம் புறப்பட்டார். இது தனி மனித வாழ்க்கைக்கும் பொருந்தும். பொதுவாக கூட வேண்டுமாயின் சிலருக்கு துயரமே வாழ்வாக உள்ளதே என்றும் கேட்கக்கூடும். மண்ணுலகமே நரகம். நாம் ஒவ்வொருவரும் செய்த பாவத்தின் விளைவாகவே மனிதனாக பிறந்து பிறந்து அல்லல் படுகிறோம். அல்லற் பிறவி அறுப்பானே ஓவென்று அப்படின்னு மாணிக்க வாசகர் சொல்லியிருக்கார். அப்படின்னா நாம் வாழும் மண்ணுலக வாழ்வே நரகம் அப்படின்னு சொல்கிறோம். திருவாய்மொழி பாசுரத்தில் நம்மாழ்வார் நரகத்தை நகுநெஞ்சே அப்படின்னு சொல்கிறார். மனிதர்களாகிய நாம் வாழும் இடம் நரகம், இறைவன் குடிகொண்டுள்ள இடமானது சொர்க்கம். சொர்க்கலோக வாழ்வை நாம் வாழ இயலுமா என்று கேட்கலாம். இறைவனை அடையும் பொருட்டு பக்தி செய்தால் இறைவன் அருட்கருணையால் துணை செய்வான். அப்பொழுது ஆனந்தமும் பெருகும். இறைவனோடு சேர்ந்து இருந்தால் ஆனந்தம். ஆகவே இறைவன் வாழும் இடம் சொர்க்கமாகவே இருந்தாலும் ஆன்ம பக்குவத்தோடு பக்தி செய்து இறைவனை அகத்தில் எழுந்தருளச் செய்ய இயலுமானால் அதுவே பேரானந்தம். அப்படிப்பட்ட வாழ்வே சொர்க்கலோக வாழ்க்கை.
சொர்க்கமும் நரகமும் வாழும் விதத்தில்தான் இருக்கிறது. அடுத்தபடியாக சொர்க்கத்தை வேண்டாம் என்று மறுத்தவர் அப்படின்ற ஒரு பதிவு பார்க்க போகிறோம். மனிதன் உயிருடன் வாழ்கிற காலத்தில் சொத்து வசதிகளோட சுக போகமாக வாழ வேண்டும் அப்படின்ற வாழ்க்கைக்கு பிறகு சொர்க்கத்தை அடைய வேண்டும் என்றுதான் நம்மள பலரும் விரும்புறது உண்டு. இதில் ஒரு சிலர் மட்டும் அடுத்த பிறவி என்பதே வேணாம், இறைவனே உன்னிடத்தில் என்னை சேர்த்துக்கொள் அப்படின்னு வேண்டுறது உண்டு. அந்த வகையில் சொர்க்கத்தை வேண்டாம் என்று மறுத்த முத்கலர் என்பவர் யார்? அவர் எதற்காக சொர்க்கத்தை வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாரு? சொர்க்கத்தை அளிக்க முன்வந்தது எந்த செயல் அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கலாம். யார் இந்த முத்கலர் அப்படின்னு பார்க்கலாம். முனிவர்களில் மிக சிறந்த முனிவராக அறியப்பட்ட முத்கலர் என்பவர் மிகச்சிறந்த ஞானியாகவும் தவசீலராகவும் இருந்தார். இல்லை என்று வருபவர்களுக்கு இல்லை என்று சொல்லாமல் இயன்றவரை தரும் தயால குணம் படைத்தவர். அன்றாட உணவுக்கு தேவையான தானியங்களில் இருந்து தினம்தோறும் சிறிதளவு எடுத்து வைத்து சேமித்து கொண்டே வருவதால் அவரது வீட்டில் எப்பொழுதும் 10 நாட்கள் உணவுக்கு தேவையான தானியங்கள் கையிருப்பாக இருக்கும். அதனால் முத்கல முனிவரும் அவரது குடும்பத்தினரும் இருப்பதை கொண்டு மிகுந்த மகிழ்ச்சியுடன் சந்தோஷமாக வாழ்ந்து வந்தனர். இவ்வாறு நன்றாக வாழ்ந்து வந்த முத்கல முனிவரை சோதித்து பார்ப்பதற்காக துர்வாச முனிவர் ஒரு நாள் அவரது ஆசிரமத்திற்கு சென்றார். துர்வாச முனிவரை கண்ட முத்கலரும் அவரது குடும்பத்தினரும் மிகுந்த மகிழ்ச்சியுடன் வரவேற்றனர். மேலும் தங்களது வீட்டில் உணவு அருந்தி செல்ல வேண்டும் என்றும் தன்னிடம் இருப்பதை வைத்து விருந்து அளிப்பதாய் மிகுந்த பணிவுடன் முத்கலர் கூறியதும் துர்வாசரும் ஒப்புக்கொண்டார். 10 நாட்களுக்கு சேர்த்து வைத்த அனைத்து பொருட்களையும் கொண்டு மிக அருமையான விருந்து தயாரித்தார். நதியில் குளித்து நித்திய கர்மானுஷ்டங்களை செய்து வந்த துர்வாசருக்கு முத்கலரும் அவரது மனைவியும் விருந்து அளித்தனர். விருந்து எளிமையாக இருந்தாலும் சுவையாக இருந்ததால் துர்வாசர் யாருக்கும் எதுவும் மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டார். சாப்பிட்டு முடிந்ததும் அவர்களுக்கு ஆசி கூட வழங்காமல் அவசரம் அவசரமாய் அங்கிருந்து கிளம்பி சென்று விட்டார். தொடர்ந்து 7 முறை 10 நாட்களுக்கான உணவுகளையும் துர்வாச முனிவரே சாப்பிட்டு விட்டு சென்றதால் முத்கல முனிவரின் குடும்பம் அடுத்து வந்த 10 நாட்களுக்கு கால் வயிறு உணவும் அரை வயிறு உணவும் சாப்பிட்டு பட்டினியாக இருப்பதை பற்றி கவலைப்படாமல் மீண்டும் தானியங்களை சேகரித்தனர். அதுவரையில் கிடைத்தவற்றை சாப்பிட்டனர். அதற்குள் 10 நாட்களும் கடந்துவிட்டது. இதுவரையில் கிடைத்தவற்றை சாப்பிட்டு அதற்குள் துர்வாசர் முதல் முறை வந்து 10 நாட்களும் ஆகிவிட்டது.
சரியாக 11வது நாள் இருக்கின்ற தானியங்களை வைத்து உணவு தயார் செய்து குடும்பத்தினர் சாப்பிட அமர்ந்தனர். அப்பொழுது பார்த்து மிகுந்த பசியோடு வந்திருப்பதாயும் உணவு கிடைக்குமா என்று கடுகடுத்த முகத்துடன் வந்த துர்வாசரை பார்க்கவே அனைவருக்கும் பயமாக இருந்தது. ஆனாலும் துர்வாசரை அமர வைத்து உணவு பரிமாறினார்கள். இம்முறையும் உணவு முழுவதையும் சாப்பிட்ட அவர் கடுகடுத்த முகத்துடன் ஒன்றும் பேசாமல் அங்கிருந்து புறப்பட்டார். முத்கல முனிவரின் குடும்பத்தினர் தொடர்ந்து பட்டினி இருக்க வேண்டிய நிலையும் ஏற்பட்டது. இவ்வாறாக துர்வாச முனிவரும் தொடர்ந்து 7 முறை வந்தபோதும் முத்கல முனிவர் சிறிதளவு கூட மனம் கவலைப்படாமல் எப்பொழுதும் போல் இயல்பாகவே இருந்தார். அதையடுத்து முத்கல முனிவரை பரிசோதனை செய்து பார்ப்பதற்காக வேண்டியே அவ்வாறு வந்ததாக கூறி அவரை மனித உடலுடன் சொர்க்கத்திற்கு சென்று மகிழ்ச்சியாக இரு என்று கூறினார். அத்துடன் தேவலோக விமானத்தை வரவைத்து முத்கல முனிவரை அழைத்து செல்லுங்கள் என்று தேவதூதர்களுக்கு கட்டளையிட்டார். துர்வாச முனிவரின் கருணைக்கு நன்றி தெரிவித்த முத்கலர் அதை பணிவோடு மறுத்து சொர்க்கம் தனக்கு வேண்டாம் என்று கூறினார். பூலோகத்தில் கர்ம பலன்களை அனுபவித்தாலும் நல்ல காரியங்கள் பல செய்து புண்ணியங்களை சேர்த்து கொள்ளலாம். அவ்வாறு சேர்த்த புண்ணியத்தின் பலனாக சொர்க்கத்தில் இடம் கிடைத்தாலும் அங்கே கற்பனைக்கு எட்டாத சுகங்களையும் அனுபவிக்கலாம். புண்ணிய பலன்களை சொர்க்கத்தில் அனுபவிக்கலாமே ஒழிய புண்ணியங்களை மேலும் பெருக்கிக் கொண்டு போக அங்கே இடம் இல்லை. புண்ணியத்தை பெருக்கிக் கொள்ள வேண்டுமானால் மீண்டும் பூமியில் பிறந்துதான் தானம் தர்மம் போன்ற நற்செயல்களை செய்து புண்ணியத்தை பெருக்கிக் கொள்ள முடியும். சொர்க்கத்தில் புண்ணியத்தை பெருக்க வாய்ப்பே இல்லை. அதனால் அப்படி வாய்ப்பில்லாத ஓர் இடம் எனக்கு தேவையில்லை. எனவே துர்வாசரே என்னை மன்னிக்க வேண்டும் என்று முத்கலர் கூறினார். சொர்க்கத்தை விட இதனால்தான் பூமி உயர்ந்தது என்று முத்கல முனிவர் சொர்க்கம் வேண்டாம் என்று மறுத்துவிட்டார். நன்றி.